வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மா வந்து வாத்துக்கறி குழம்பும் காடை வறுவலும் பண்ணலாம். காடை சிக்ஸ்டி ஃபைவ் சரியா?
ஓகே.
வாத்துக்கறி குழம்பு.
ம்.
இப்போ இதை எப்படி பண்ணலான்னு வீடியோவில் போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க. ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க போதும்.
ம்.
லைக்கை போட்டுட்டு வீடியோ பாருங்கள்.
ம்.
வாங்க இப்போ நம்ம வாத்துக்கறி குழம்பு வைக்கிறத பார்த்துருவோம். எல்லாரும் வாத்துக்கறி சூப்பராக இருக்கும், வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம செய்கிற மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும்.
ஓகே.
தெரியாதவங்களும் அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு, தெரிஞ்சவங்களும் இருக்காங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க செஞ்சுருவாங்க.
ஆமாம்.
தெரியாதவங்க இதை பார்த்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
ம்.
வாங்க இப்போ பார்க்கலாம், வீட்டுக்குள்ளே போகலாமா?
ஓகே.
கால் கிலோ வாத்துக்கறி இது.
ஓகே.
இப்போது இதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ மசாலா கொஞ்சம் தயாரிச்சுக்கிடுவோம்.
ம்.
ரெடி பண்ணிடலாம்.
இதில் வந்து அம்மா நல்லா க்ளீன் பண்ணிட்டாங்க. லைட்டாக அந்த முடி இருக்கும் மேலே, அதெல்லாம் நல்லா சூப்பராக அம்மா க்ளீன் பண்ணிட்டாங்க.
நல்லா தான் பண்ணிட்டேன் அம்மா. எல்லாத்தையுமே எடுத்துட்டேன், எதுலேயுமே இல்லாதபடிக்கு எடுத்துருக்குறேன்.
ம்.
குழந்தைங்களாம் சாப்பிடணும்ல, அதனால எதுவுமே இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் எடுத்துடணும்.
ஆமாம்.
இன்னொரு தடவை நல்லா இன்னும் நான் அலசுவேன்.
ம்.
ஒரு தடவை அலசி ரெண்டு மூணு தடவை அலசிட்டேன்.
ம்.
இருந்தாலும் போடுற நேரத்துக்கு ரெண்டு தடவை அலசி அப்புறம் காய போடணும்.
அலசிட்டு போட்டுக்கலாம்.
காய போடணும்,
காய போடுறாங்க.
துணி அலசி காய போ
எதனா ஒன்று சொல்றது.
நான் சொல்றேன் எடுத்துக்கோ.
சரி, இங்கே வந்து மசாலா அரைக்கிறதுக்கு கடாய் வச்சாச்சு.
ம்
சால்வி வந்து குளிச்சுட்டு இருக்கான், தலை குளிக்கிறான்.
குளிச்சுட்டு வரட்டும்.
இன்னைக்கு சண்டே குளிச்சாதான் உண்டு.
ஆமாம், தலைக்கு.
வீக் டே ஆரம்பிச்சதுக்கப்புறம் மண்டே டு ஃப்ரைடே தலைக்கெல்லாம் குளிக்க முடியாது. சிக்ஸ் ஓ கிளாக் எழுந்துக்கணும்ல, அந்த டைமில் போயிட்டு அவன் தலை குளிச்சுட்டு இருக்க முடியாது.
ஆமாம், அந்த நேரத்தில். ஆமாம்,
சரி, நம்ம ஆரம்பிப்போம்.
ஆரம்பிக்கலாமா?
ம்.
கடாய் வச்சாச்சு, ஆனால் சூடு ஏறல.
நீங்கள் ஆனே பண்ணலை.
ஆன் பண்ணிடுறேன்.
ம் சரி. அங்கே சோறு இருக்கு.
சோறு சோறு வேக ஆரம்பிச்சிருச்சு, கொதிக்க போகுது.
ம். ரொம்ப நாள் ஆச்சு காடை சாப்பிட்டுப்பா. காடைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல சதையாக சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கும் காடை டேஸ்ட் கூட இல்லை, வறுத்து சாப்பிட்டோம்னா குழம்புல விட வறுவல் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமாம், வறுத்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ம். காடை ரோஸ்ட் அது கூட என்னத்த சொல்கிறது, கடையில் வாங்கினா அவ்வளோ ரேட்டு.
சரி.
இப்போ இந்த காடை ஒரு காடை சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸு. அழகாக வாங்கிட்டு வந்து மசாலாவை போட்டு தடவி ஒரு ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்டா முடிஞ்சிச்சு.
ம் ம் நீ போய் புக் பண்ணுவ.
எவ்வளோ ரேட்டு போட்டு விற்பாங்க. வாங்கினா ஆர்டர் பண்ணால் டூ ஹண்ட்ரட்.
ஆ
எல்லாமே ஸ்டார்டிங் ஃப்ரம் டூ ஹண்ட்ரட் தான்மா.
ஆமாவா?
ஆமாம், வாங்கிறதுக்கே பயந்து கிடக்குது.
ஐயோ,
கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு வாங்காம வாங்காம விட்டுறது ஒரு ஒரு நேரம்.
control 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 control. தக்காளி விலையே ஏறிடுச்சு, வெங்காய விலையே ஏறிடுச்சு.
ம்.
இப் இன்னும் பெருசு பெருசாக வாங்கினல அம்மா முதல்லலாம், இதான் கிடச்சிச்சு. நேற்று போய் கேட்குறேன், இதான் இருக்குது, வேணுன்னா எடுத்துகிட்டு போங்க.
ஆ.
அதுவும் பெரிய காய்கறி மார்க்கெட்டு தானே,
ஆ.
என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் சரி கொடுங்க, எதையோ ஒன்று. எண்பது ரூபா தக்காளி, எண்பது ரூபா.
ம்.
இன்னைக்கு எவ்வளோன்னு தெரில. நான் நேற்றே வாங்கிட்டேன் இதெல்லாம், தக்காளிலாம் நேற்றே வாங்கிட்டு வந்துட்டேன் போய்.
சரி. ம்.
இப்போ இது வதக்கி அரைக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடுவோம் ஃபஸ்ட்டு.
எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம வந்து எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கிறோம். முதல்ல சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம், இந்த பட்டை, ஏலக்காய், கிராம்பு அதுவும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா ஒரு நாலு போட்டுக்கலாம். காரம் கம்மியாக இருக்கட்டும் தான் நான் மிளகாத்தூள் கொஞ்சம் போடுவேன். அதனால் கொஞ்சம் மிளகா போட்டு அரைச்சி எடுத்தால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி மிளகு தான் இது கொஞ்சம் ஜாஸ்தியாக போடணும். ஏன்னா இது கொஞ்சம் கவுச்சி ஸ்மெல் இருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் மிளகு போடுறேன். மிளகாத்தூள் குறைச்சிக்கிறலாம். எல்லாம் நல்லா பொரியட்டும். ஒரு மீடியம் சைஸில் ஒரு மூணு தக்காளி இது அதுவும் சேர்த்துக்கிறலாம். இஞ்சி ஒரு ரெண்டு துண்டு அளவுக்கு, ரெண்டு மூணு இஞ்சி அளவுக்கு, இவ்வளோ பெருசு இஞ்சி அதை கட் பண்ணி போட்டிருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். பூண்டு ஒரு இருபது இருபத்தஞ்சி பல். நல்லா வேகட்டும், வதங்கி வரட்டும்.
டார்லிங் குளிச்சுட்டு வந்துட்டியா? சால்வி குளிக்கிறதுக்குள்ள ஒரு பெரிய போராட்டமே நடக்கும் இங்க. போராட்டம்லாம் முடிச்சு ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வந்து உக்காந்தாச்சு. நான் வேற ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன். என்ன டார்லிங் இதுதான் உனக்கு வேணும்னு போட்டுக்கிட்டான். இதான் வேணுமா?
ஆமா ஆமா,
ம் ஆமா. நேற்று என்ன ஆச்சு, சால்வியோட பழைய டாய்ஸ் எல்லாம் எடுத்தோம். குட்டி பாப்பா வரான்ல, அவனுக்காக சரி எடுத்து போடுவோன்னு எல்லாத்தையும் எடுத்து போட்டா ஒரே வீடு ஃபுல்லாக ஒரே கச்ச கச்சன்னு ஆயிடுச்சு. அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் அதுலேருந்து கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி இதெல்லாம் இப்போதைக்கு வச்சுருக்கோம்.
அதுவும் அங்க வேற பாதி இருக்கு.
இந்த இந்த வெஜிடபிள்ஸு ஃப்ரூட்ஸு இதெல்லாம் இப்போ இவர் வச்சு குக் பண்ணிட்டு இருக்காராம்.
பிரியாணி
ஆமாம்.
சிக்கன் வெந்துக்கிட்டு இருக்குதோ.
சரி, நெக்ஸ்ட் என்ன வேற என்ன செஞ்சிட்டு இருக்க?
மீன், டக்கு, மீன், அப்புறம் ஃபிஷ்லாம் வறுத்துக்கிட்டு இருக்கேன். எல்லாம் வறுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி, இது பிரியாணியா?
எல்லாம் டிஃப்ரெண்ட் பிரியாணி. ஆமாம், டிஃப்ரெண்ட்டான பிரியாணி. நான் ஃப்ரூட்ஸ்லாம் வச்சு பண்ணிட்டு இருக்கேன்.
ஃப்ரூட்ஸ்லாம் வச்சு பிரியாணியா?
தோ தோ வாட்டர் வாட்டர் மெலான், அப்புறம் எனக்கு கிரேப்ஸு, ஆரஞ்சு பாதி தான் இருக்கா.
ஆ ஆ
அப்புறம் ஆரஞ்சு பாதி, ஆரஞ்சு, பனானா, டொமேட்டோ, மஷ்ரூம் கூட செய்ய போகிறேன்.
சரி, இதெல்லாம் வச்சு பிரியாணி.
மஷ்ரூம் பிரியாணி எல்லாத்தையும் சேர்த்து போகணும்.
சரி ஓகே, நீ பிரியாணி பண்ணு.
இது கூட கிரேப்ஸ்லாம் இருக்க, பிரிஞ்சாலாம்.
சரி நீ பிரியாணி பண்ணு, நாங்கள் போய் டக் கிரேவியை கண்டினியூ பண்ணுறோம்.
உங்கள் பிரியாணியா?
ஆமாம்
நான் ஏன் பிரியாணி நீங்கள் முடிக்கிறதுக்குள்ளேயும் நான் பண்ணிடுவேன்.
சரி செல்லம், ஓகே.
வெந்துருச்சு. வெயிட்.
எல்லாம் ஆற வச்சு அம்மா இதில் போட்டுட்டேன் ஜாரில். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம்.
எண்ணெய் சேர்த்துக்கலாம் குழம்புக்கு.
குழம்புக்கு.
இப்போ அரைச்சது அங்கே அரைச்சாச்சு. இப்போ இதில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். வாசனை பொருள்லாம் போட்டுடலாம். முதல்ல எண்ணெய் காஞ்சிடுச்சுல, சோம்பு கொஞ்சம் தள்ளு வெடிக்க போகுது. நான் குறைச்சி தான் வச்சுருக்கேன்.
நேற்று கடமா ஃப்ரை பண்ணப்ப நான் இங்கே நின்றுட்டு இருந்தேன், டப்புன்னு வந்து அங்கே பறந்து விழுந்துச்சு.
ஆ அங்கே வந்து விழுந்துச்சு.
Just miss.
இந்த அம்மா ஃப்ரை பண்ணுறாங்க வந்து. சரி, வெங்காயம் போட்டுடலாம்.
ம்
நார்மலாக வெங்காயம் கொஞ்சம் போட்டு இது வதக்கினா தான் டேஸ்ட்டு வரும் எல்லாமே சேர்ந்து. இந்த வெங்காயம் தெரியணும்ல, அதுக்காக அரைச்சி ஊற்றுனது வந்து கிரேவியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும்.
ஆமாம்,
வேகட்டும். இது வந்து சின்னதாக இருந்தால் ரெண்டு தக்காளி இது சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் இதோடு சேர்த்து வதங்கலாம், வதக்கலாம். நல்லா உளறேன்ல நான்.
அது தெரிஞ்சது தானே.
அதாவது அம்மா உளறது பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, திட்டுறீங்களா? ஆ, நிறைய பேர் நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறீங்க. உளறினா கூட பரவாயில்ல,
ஒவ்வொரு நாளும் நல்லா தான் இருக்கும். இது வந்து காடை கழுவியாச்சு, மஞ்சத்தூள்லாம் போட்டு.
போட்டு வச்சிருக்கிறேன்.
இதுவும் இன்னும் கொஞ்சம் போட போகிறோம்ல, அதுக்கு முன்னாடி மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிடலாம்.
அதனால் இன்னொரு தடவை.
குழம்புக்கு வந்து உருளைக்கிழங்கு போட்டால் சூப்பராக இருக்கும்.
ஆமாம், வாத்துக்கறிக்கு சிக்கனுக்கு கூட போடலாம், மட்டனுக்கும் போடலாம்.
சிக்கன், மட்டன்.
எல்லாத்துலேயுமே உருளைக்கிழங்கு போட்டு சமைச்சா சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஊட்டிக்கிறலாம் உருளைக்கிழங்க பிசைஞ்சு, அந்த டேஸ்ட்டில் சாப்பிடுவாங்க.
ம் ஆமாம்,
இல்லைன்னா இவருக்கெல்லாம் இவன் உன் பிள்ளைக்கு வந்து உருளைக்கிழங்கு வேணான்றான், தனியாக வேணாமா, எதை தான் உன் பிள்ளையோ தெரியல போ.
இவனுக்கு என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல.
அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கிறலாம்.
மா, என் பிரியாணி காட்டணுமா?
காட்டுறேன் காட்டுறேன் வந்து காட்டுறேன் உன் பிரியாணியை. ம் டார்லிங், இன்னைக்கு என்ன சமையல் உங்க வீட்டில்?
பிரியாணி, வேற டிஃப்ரெண்ட் பிரியாணி.
என்ன பிரியாணி? டிஃப்ரெண்ட் பிரியாணி பேரேவா?
ஆமா, கேக்லாம் செஞ்சிருக்கோம்.
ஓகே. ஓ, கேக்கா இது?
கேக்
ஓ super.
இதான் இது பிரியாணி.
Next this is biryani. ஓ பரவாயில்லையே, செம்மையா இருக்கே உங்க பிரியாணி.
சாப்பிட்டு சாப்பிடுங்க.
டேஸ்ட் நல்லா இருந்துச்சா?
சாப்பிடவே இல்லை, நானே சாப்பிட்டு பார்ப்போம்.
ஆ சரி, சாப்பிட்டு பாருங்க. பிரியாணி அள்ளி போட்டுக்கோங்க.
ஃபஸ்ட்டு பிரியாணி நிறைய இதெல்லாம் போட்டுக்கிட்டு சுச்சோ போட்டுக்கிட்டு
ஆ பாப்பா, எங்க வீட்டு பாப்பா விளையாடுறாரு.
ஏய்
சரி, விளையாடுங்க விளையாடுங்க.
அப்புறம் அப்படியே அப்புறம் டீ கூட ஊற்றிக்கலாம். இதுக்குள்ளே இருக்க சூப் இல்லை, சூப் கூட ஊற்றிக்கலாம்.
ஆ, அதுக்குள்ள இருக்க சூப் கூட ஊற்றிக்கலாமா? ம் சரி சரி, ஓகே.
யாருக்கெல்லாம் இந்த பிரியாணி போகும்போது கமெண்ட் சொல்லுங்க கைஸ்.
மசாலாவை போட்டு இதை கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
மிளகு சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சி போட்டாச்சு.
ம் போட்டாச்சு. அதனால் கொஞ்சம் சும்மா பேருக்கு ஒரு அரை ஒன்றரை கரண்டி அளவுக்கு கொஞ்சோண்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கிடலாம். இன்னும் கொஞ்சம் கிரேவி குழம்பு வரும், அதனால் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம்.
ம்
எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா கறியில் வந்து கொழுப்புலாம் இருக்கு இல்லையா, நான் எடுத்துட்டேன் பாதியை.
ம்
இருந்தாலும் அதில் கறி சத்து வரும்ல, எதுக்கு குழம்பு எண்ணெயை நிறையா ஊற்றணும்?
ம்
அப்படியே எண்ணெய் மிதக்கிற மாதிரிலாம் வர வேணாம். இதுலேயே மிதந்துரும், திடீர்னு மிதந்துரும் எண்ணெய் கறி போட்ட உடனே.
மிதந்துரும். சரி,
இப்போ இந்த இதில் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி கொஞ்சம் நேரம் வதக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும்.
கறி போட்டுடலாம்.
கறி போட்டுடலாம், அவ்வளோதான். முதல்ல அலசி எடுத்துக்கலாம்.
தலைலாம் நீங்களாம் சாப்பிடுவீங்களா? சூப்பராக இருக்கும் தலை. எங்களுக்கு போட்டி சண்டை வரும், எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் சண்டை வரும். நாமா
நான் கொடுக்க மாட்டேன், இன்னுமே நான் கொடுக்கவே மாட்டேன்.
ஏன்
தலைக்கு கதை காரணம்லாம் நிறையா இருக்கு.
இதெல்லாம் ரொம்ப டூ மச்சு.
ஆமாம்,
எங்கள் அப்பையும் தாத்தா எல்லாரும் தலை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்ட்டு இவங்க இன்னும் எங்களை சாப்பிட விட மாட்றாங்க.
ம் சாப்பிடக்கூடாது.
அதனால் நான் தெரியாமல் எடுத்து சாப்பிட்றேன்.
சாப்பிடு, தேட வேண்டியதுதான் அப்புறம் நான்.
நாங்கள் ஃபஸ்ட்டே எடுத்து சாப்பிட்ருவோம்.
இப்போ கறியை சேர்த்துடலாம். தண்ணி எக்ஸ்ட்ரா இந்த தண்ணி வரும், அதனால தான் அப்படியே போட்டு எல்லாத்தையும் அந்த மசாலாவோட கலந்துடலாம். இரு இரு இரு, கடாய் நவருது, கறி வெயிட்டு தாங்க முடியாமல் கடாய்னா.
பார்த்துப்பா. முக்கால் கிலோ கறி தான் இது.
ஆ இந்த கடாய் வந்து ஒரு கிலோ தான் வேகும்.
ம்
மசாலாலாம் போட்டுடலான்னு நினச்சேன், மறந்துட்டேன் அம்மா.
ம்
சரி இப்போ சேர்த்துக்கலாம், வேணாம் ரொம்பலாம் போடக்கூடாது. ஒரு நாள் என்ன பண்ண போட்டு அப்புறம் திரும்ப என்ன பண்ண, அரிசி திரும்ப ஊற வச்சு போட்டுக்கிட்டேன்.
நிறைய போட்டாங்க.
அதில் நிறையா சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு சாப்பாடு.
அதுதான் இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும்.
வதங்கட்டும், அப்படியே கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இப்படியே வைப்போம். சிம்மில் வச்சு மூடி போட்டு வைப்போம்.
ம் அதுக்குள்ளே நம்ம வந்து காடைக்கு மசாலா போட்டுடலாம். வெயிட்டிங்கில் இருக்குது காடை.
காடை வெயிட்டிங்கில் இருக்குது. காடையில் ஒரு கீரல் போட்டுருவோம், கொஞ்சம் ச உள்ளே போகிற மாதிரி மசாலா.
ம் ம்
இந்த இடத்துல தான் கீரல் போட முடியும்.
ஆமாம்.
மசாலா கழுவுன தண்ணி சேர்த்து ஊற்றி வேக விட்டுறலாம். தண்ணி ஊற்றிடலாம். மசாலாலாம் கொஞ்சம் அலசி கழுவி கறி வேகணும்ல, வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வச்சிடலாம்.
ம்
இப்போ நல்லா
நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் வாத்துக்கறி, நல்லா ஜூஸியாக இருக்கும்.
ஆ
எலும்பை கூட நம்ம வந்து மிஸ் பண்ணாமல் சாப்பிட்ருவோம். அதாவது கடிச்சு மென்று துப்பிடுவோம், நல்லா உறிஞ்சிட்டு.
ஆமாம், இதெல்லாம் வந்து எங்கள் அவங்க பாட்டி தாத்தாலாம் சொல்லி கொடுத்தது எங்களுக்கு.
ஆமாம், இப்படி சாப்பிட்ணும் அப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு.
ம் யாரும் எனக்கெல்லாம் சொல்லி தராத அளவுக்கு நானே பார்த்து பார்த்து கடிச்சு என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு எலும்பு கடிக்க கூப்பிடுவாங்க. எங்கள் சின்னத்தை எலும்பு கடிக்க எங்க ஐயா போயிட்டா வா வா எலும்பு கடிக்கலாம் வா, அவங்க கறியெல்லாம் சாப்பிட்டுட்டு பல்லு இருக்காதுல்ல, அவங்க எலும்பு கடிக்க.
ம்
இப்போவும் நான் எலும்பு கடிக்கிறேன் தான். இன்னும் கொஞ்ச நாளானா நானும் கடிக்க மாட்டேன்.
ம்
யாரனா கூப்பிடுவேன், எலும்பு கடிக்கிறியா இந்தா. உருளைக்கிழங்கு போட்டுடலாம். அப்படியே கறி பாதி வெந்துருச்சு. அந்த நேரத்தில் போட்டால் தான் முழு ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிரும்.
எவ்வளோ நேரத்தில் வேகும் அதை சொல்லவே இல்லையே. ம்
நம்ம கடாயிலேயே செய்கிறதுனால. குக்கரில் வேக வச்சா டேஸ்ட்டே இருக்காது, அது நமக்கு பிடிக்காது.
ம்
அதனால் கடாயிலேயே வேக வச்சு சாப்பிட்டுக்கிறலாம். அதனால் ஒரு இருபது முப்பது அரை ஹவருக்குள்ளே வரும் வேகும்.
ஆ ஆமாம்.
உருளைக்கிழங்கு வேகணும்ல, இப்போ அப்படியே மூடி போட்டு வேக விட்டுறலாம் எல்லாத்தையும்.
ம்
கொஞ்ச நேரம் வேகட்டும்.
காடைக்கு வந்து மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. அது ஒரு டென் மினிட்ஸ் ஊறட்டும், நம்ம வறுத்துடலாம்.
ம் ஆமாம், அப்படியே ஊறட்டும்.
என்னென்ன போட்டீங்க?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ம லெமனு, தயிர், கரம் மசாலா, மிளகாத்தூள், இந்த நம்ம அரைச்சப்போ கொஞ்சம் அந்த விழுதை எடுத்து வச்சோம், கொஞ்சம் குழம்புக்கு போட்டோம்ல, அதையும் இதில் போட்டிருக்கிறேன்.
ம் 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 சரி. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, அப்புறம் அவ்வளோதான்.
எல்லாத்தையும் மசாலா எல்லாம் போட்டு
உப்பு, லெமனு, தயிர், இவ்வளோதான்.
அவ்வளோதான், ஊறிடுச்சு.
சூப்பராக காடை செஞ்சிடலாம். அப்பச்சல்ல
தங்க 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 தங்க.
தங்கப்பட்டு
வெயில்ல வந்தீங்களா?
வெயில் அடிச்சிருச்சா? அச்சோ, உட்காருங்க. சிடாம் சிடாம்,
சட்டி வெளியே கிடக்குது.
உட்காருங்கடி செல்லம். நம்ம காடையை ஃப்ரை பண்ணிடலாம். அம்மா வந்து கடைக்கு போயிருக்காங்க. மாம்பழம் இல்லை, சரி மாம்பழம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்க வர்றதுக்குள்ள ஒரு குட்டி வேலை. ஆமா தெரிக்குது. இதோட கழுத்துங்க போட்டலாம். ரெண்டு காடை போடலாம். இந்த பக்கம் ஒரு காடை. ஆ வெடிக்குதுடா வெடிக்குதுடா. போட்டாச்சு.
கவின் டேய்.
தானாடா உன் விளையாட்டு?
ஆமாப்பா,
சிரிப்பு தான், ஒரே சிரிப்பு தான். இல்லப்பா, இல்ல கவின்,
சுடுது சுடுது பயங்கர.
சுடு
தானே தொட முடியல, நீ தொட்டுருவியா?
கறி வெந்திருக்கான்னு டெஸ்டிங்.
டெஸ்டிங் டெஸ்டிங் போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணணும்ல.
ஆமா,
சீரகம் இருக்குமே,
செம சூரமா சூடா இருக்கு. என்ன சீரகமா இருக்கா?
சீரகம் என்னன்னு உனக்கு தெரியுமா?
ம்
பீச்சுக்கு போகுது.
ஐயோ ஐயோ கர்த்தாவே,
இவன் நம்மள வந்து
டேய் டேய்
நம்மள டேமேஜ் பண்ணுவான் இவன்.
ம்
மா, இதை போட்டு பார்க்கலாம்.
தூக்கிட்டாங்க, திரும்பியும் தூக்கிட்டாங்க. இப்ப வேணாம் டார்லிங் ப்ளீஸ்.
வேணாம் வேணாம், அது உள்ள விடு.
இப்ப வந்து லஞ்ச் டைம், சாப்பிட்டுட்டு அப்புறமா விளையாடுவீங்களாம். ஓகே.
அபை அபை அவன் பவின்றான் சோபி.
ஆஹா, அப்பைன்னு தான் சொல்றான். பை பைன்னு தான் சொல்றான்.
ஆ
எந்திருக்கா?
வேகல இன்னும்.
சரி வேகட்டும்.
இது கொஞ்சம் முத்தம் தான் வாத்து, கொஞ்சம் பெருசா விடுறான்னு சொன்னோம்.
ஆ இரு டார்லிங், சவுண்ட் கொடுக்காத இரு.
நான் இந்த பக்கம் அந்த பக்கம்னு வறுக்கிறேன் நான்.
அம்மா மூணையும் போட்டுட்டாங்க ஒன்னா.
ஆ இங்கே கொஞ்சம் நேரம் லைட்டாக அப்படிதான் ஆகும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வெந்துடும், நல்லா வேகும் அப்போ தான்.
சரி. ஆ குழம்பு பாருங்க,
ஆ குழம்பும் முடிஞ்சிருச்சு, நல்லா வெந்துருச்சு.
அவ்வளோதான். நல்லா தான் வெந்திருக்கு குழம்பு.
சரி வெந்துருச்சுல.
ஆ
சரி இப்போ நம்ம நல்லா கொத்தமல்லிலாம் போட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
ஆ
இப்படி தூவி அப்படி போட்டோம்னு வையேன், அதுக்கு அவ்வளோ டேஸ்ட் வரும். கையால் பிச்சு பிச்சு கொத்தமல்லி போட்டு ம்
அவ்வளோதான். இங்கே வந்து ரசம் ரெடி, குழம்பு ரெடி, வறுவல் ரெடி, மாம்பழமும் ரெடி. வாங்க சாப்பிட போகலாம்.
சாப்பிடலாமா?
ம் ம்
சரி சோறு ரெடியாக இருக்குங்க, எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு.
ம் ஓகே.
இது நம்ம போட்டுக்கிறலாம். இது வந்து சுடு சுட சோறு. நம்ம லெக் பீஸாக தேடுவோம். வந்துருச்சு லெக் பீஸு, ஒரு லெக் பீஸ்.
ம்
இந்த
செகண்ட் லெக் பீஸ். ஆ, அது எனக்கு
உனக்கு
உருளைக்கிழங்குலாம் போட்டு குழம்பு சூப்பராக இருக்கும்.
ம் குழம்பு ஊற்றிக்கலாம்.
ம்
செம்மையாக இருக்குது இன்னைக்கு பார்க்கவே. காடை வறுவல் வச்சுக்கிறலாம்.
ஆ சரி,
பெருசா இருக்கிறது போதும்.
ஆ
சூப்பர். ஏன் இங்கே ரெடியாக இருக்கோம் நாங்கள்.
மாம்பழம் நம்ம பிளேட்டில் நிறச்சிக்கிறலாம்.
ஓகே
ரசமும் வச்சாச்சு சூப்பராக.
ஓகே. அப்போ டேஸ்டா இருக்கா?
ஆ கடி கடி. ஆ அதான் அதான் நல்லா மெல்லுங்க.
அழகு. நல்லா இருக்கா டார்லிங்? ம் அவ்வளோதான். இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்.
சாப்பிட்டு பார்த்துடலாமா?
ஆ சாப்பிடுங்க,
ஏ இன்னொரு காடை நீங்கள் வச்சுக்கிறோங்க.
நாங்கள் வச்சுக்கிறோம். ஆ பாயா.
ஆ பாய் அவரு. ஆ கடி கடி. நல்லா இருக்காப்பா? நல்லா இருக்கா? நல்லா மெல்லு.
சரி சாப்பிடுங்க.
ம்
நான் டேஸ்டா
வாத்துக்கறி குழம்பு நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ம்
முந்தாலிஸ் வந்துகிட்டு இருக்காங்க.
கறி நல்லா வெந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு.
ஆமா.
ரிச்சன்னு வருது. சூப்பராக இருக்கு குழம்பு. நான் வச்ச மாதிரியே எல்லாரும் வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. கமெண்ட்ல சொல்லுங்க, செஞ்சு பார்த்துட்டு வாத்துக்கறி வாங்கி சாப்பிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய்.